Happy Diwali to all my family.
Hey guys, welcome to my channel. எல்லாருக்கும் happy Diwali to all my lovable sweet families. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் தீபாவளி செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணீங்க? ரொம்பவே சேஃபாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் தீபாவளிக்கு 2 பட்டாசு பாக்ஸ், நிறைய ஸ்வீட்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த டைம் ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட்ஸாகவும் தானியங்கள் வச்சு அந்த மாதிரி ஸ்வீட்ஸும் இருந்தது. டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட்டாசு 2 பாக்ஸ் இருந்தாலுமே நாங்கள் பட்டாசு அவ்வளோ வெடிக்க மாட்டோம். நைட் வெடிக்கிற கிராக்கர்ஸ் தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுதான் ஜாலியாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட்டாசுனாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். பட் ஒரு 3 இயர்ஸ் பேக் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம். அதுவுமே ஜாலியாக தான் இருந்தது. பட் அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எப்போவுமே நம்மளுக்கு நைட் வெடிக்கிற அந்த கிராக்கர்ஸ் தான் ரொம்பவே ஜாலியாக இருக்கும். எப்போவுமே தீபாவளினாலே என்னோடய ஃபேவரட் வெடிக்கிற பட்டாசு இல்லைங்க, நைட் வெடிப்போம் இல்லையா, அந்த கிராக்கர்ஸ் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். My favourite. அதுதான் எப்போவுமே ஜாலியாக இருக்கும். கிட்ஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். ரொம்ப சேஃபாக செலிப்ரேட் பண்ணலாம். எப்போவுமே தீபாவளினாலே மழை பெய்யும். ஸோ மழை இல்லாமல் எப்படிங்க தீபாவளி? தீபாவளினாலே மழை வந்து தான் ஆகும். அதே மாதிரி இந்த டைமுமே மார்னிங் மழை இருந்துச்சு, ஈவினிங்லாம் அவ்வளோ இல்லை. எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எப்பயுமே எவ்வளோ மழை வந்தாலும் தீபாவளி டைமில் மழையே வந்து அன்றைக்கி மார்னிங் எப்போ இருந்தாலுமே நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு, நைட்டு கிராக்கர்ஸ் கொளுத்துறதுக்கு, வெடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்காக கொஞ்ச நேரம் மழையை ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். அது ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். எப்போவுமே தீபாவளி அப்போ நான் நோட் பண்ணுவேன், செக் பண்ணுவேன் எவ்ரி இயர். எப்போவுமே தீபாவளிக்கு அப்போது மழைக்கே ரெஸ்ட் எடுத்த மாதிரி கொஞ்சம் டைம் நம்மளுக்கு கிராக்கர்ஸ் வெடிக்கிறதுக்கு கொடுக்கும். நீங்களும் என்ன மாதிரி நோட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் தீபாவளி ஸ்பெஷல் சுயம், சுழியம், சுசியம், சுய்யா உருண்டை அந்த மாதிரி நிறைய நேமில் ஒரு ஒரு பிளேஸில் சொல்கிறாங்க. அதோட கரெக்டான நேம் என்னென்னு எனக்குமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்போவுமே சொய்யா உருண்டைன்னு சொல்லுவோம். அது ரெடி பண்ணியிருந்தாங்க ஸ்வீட்க்கு. தென் வந்து மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, சுட சுட சூப்பராக இட்லி எல்லாமே மார்னிங்கே வாழை இலையில் வச்சு நாங்கள் சூப்பராக சாப்பிட்டோம். நீங்கள் என்ன ரெசிபீஸ்லாம் தீபாவளி அன்றைக்கி செஞ்சீங்க, என்ன ஸ்வீட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே சின்ன வயசுலேருந்து தீபாவளி வர்றதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து அதை எப்போ போடுவோன்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து பார்த்துட்ருப்போம். அதே மாதிரி தான் இப்போவுமே. பட் பெருசாக போக போக கொஞ்சம் நம்மளுக்கு அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகும். உங்களுக்குலாம் எப்படின்னு சொல்லுங்கள். எனக்குமே அப்படி தான் இருக்குது. தீபாவளி வர்றதுக்கு முன்னாடி தீபாவளி எப்படா வரும்னு இருக்கும். தீபாவளி வந்த அன்றைக்கி நம்மளுக்கு எப்படி டே போகுதுன்னே தெரியாது. அந்த டே அன்னைக்கு சாமிலாம் கும்பிட்டு புது ட்ரெஸ் போட்டு நம்மளுக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸு, நான்வெஜ் எல்லாமே சூப்பராக சாப்பிட்டுட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட போட்டு காமிச்சிட்டு நிறைய கிராக்கர்ஸ்லாம் வெடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். அதே மாதிரி டே தான் போவோம். அந்த டே எப்படி போகுதுன்னே தெரியாது, வந்ததும் தெரியாது, நம்மளுக்கு போனதுமே தெரியாது. அது மாதிரி தான் எப்போவுமே தீபாவளி போகும். மார்னிங் சீக்கிரமாக எழுந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நல்லா சூப்பராக இட்லி, மட்டன் குழம்பு, ஸ்வீட்ஸ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்கி எழுந்து ஈவினிங்காக நைட் வெடிக்கிற கிராக்கர்ஸ்லாம் வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு, என்னோடய சிஸ்க்கு, அப்பா அம்மா, என்னோடய ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து சூப்பராக என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நைட் வெடிக்கிற கிராக்கர்ஸ் தான் ரொம்பவே பிடிக்கும். கம்பி மத்தாப்பு, கலசம், சங்கு சக்கரம் இதெல்லாம் தான் எங்களோட ரொம்பவே ஃபேவரட் ஆனது. நம்ம நைட் கிராக்கர்ஸ் பண்ணுறது பார்த்த சந்தோஷத்தோடு நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு நைட் நம்ம இந்த மாதிரி நைட் வானத்தில் அவுட்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்க்க யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எல்லாருமே மாடிக்கு போயிட்டு அவுட் எல்லாமே பார்த்து ரசித்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக. எந்த சைடு பார்க்கறதுனே தெரில. எந்த சைடு திரும்பினா அந்த சைடு சுற்றி ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஃபேமிலியோட செமையாக என்ஜாய் பண்ணுறது, நைட் இந்த மாதிரி போயிட்டு ஒன்றா மாடியில் நின்று இந்த மாதிரி அவுட்லாம் பார்க்குறது ரொம்பவே ஒரு என்ஜாயபிளான ஒரு லைஃபாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த அவுட்லாம் பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ பிலேட்டட் விஷஸாக நம்மளுடைய 3000க்கும் மேலே இருக்க யூடியூப் சொந்தங்கள் 3000 ஃபேமிலிஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க. அதுவே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாருக்குமே தீபாவளி விஷஸை நான் ஷேர் பண்ணுறேன். இனிமேல் வர புது சொந்தங்களுக்கும் நம்மளோட 3000 ப்ளஸ் ஃபேமிலி சொந்தங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி.